வணக்கம் மக்களே! இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, பாப்பா சொன்ன மாதிரி சர்ப்ரைஸ் வீடியோ தாங்க. ஸோ என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாமியாருக்கு வந்து பாப்பா வந்து என்ன வாங்கி கொடுக்குறா அப்படின்றத நீங்களே அந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னால் அவர் வந்து கண்ணெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லாரும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியானாங்க. பட் என்ன தான் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி பொருள் எத்தனை இருந்தாலும், அப்பா ஐ மீன் மாமனார் எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும், அவங்க பசங்க வாங்கி கொடுத்தாலும், நிறைய வச்சுருந்தாலும், ஆனால் அது வந்து நமக்கு பிடிச்சவங்க நமக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய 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 சந்தோஷம். ரொம்ப ரொம்ப அவங்க சின்ன எப்படி சொல்கிறது, பாப்பா சின்ன வயசில் இருக்கும்போது வந்து பார்த்துட்ருக்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பசங்களை வளர்த்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து இந்த கல்யாணம், பசங்களை பார்க்கறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக பாப்பா வாங்கி கொடுத்தது தான் பார்த்திங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு கம்மல் மட்டும் வாங்கி கொடுத்தாங்க கோல்டில். ஸோ ரொம்ப ரொம்ப அவங்க எக்ஸைட் ஆனாங்க. அவங்க ஆக்சுவலி இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க அதெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமும் எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ ஆக போகுதுங்க, 1 இயர் ஆக போகுது. இது வரைக்குமே அவங்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது. எதுவுமே எனக்கு எது வேணுனாலும் வேணாம் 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 வேணான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் இது என் பாப்பா ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு அவளோட இன்கமில் பாப்பா எடுத்து கொடுத்த ஒரு விஷயம். இது என்னோடய இன்கமில் எடுத்து கொடுக்கல, அவரோட இன்கமில் எடுத்து கொடுக்கல, எதுவுமே இல்லை. பாப்பா ஷூட்டிங்க்கு போன காசை வச்சு சேர்த்து வச்சு இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டது. அதே மாதிரி அவள் எங்கள் அம்மாவுக்கும் செஞ்சுருக்கா. ஸோ அதனால் இவங்க வந்தோன்னே அவங்கள விட்டுட்டீங்களா அப்படிலாம் அவள் சொன்ன மாதிரி கேட்டுறாதீங்க. ஸோ எங்கள் அம்மாவுக்குமே அவள் நிறைய பண்ணியிருக்கா, எங்கள் அப்பாவுக்கும் நிறைய பண்ணியிருக்கா. இது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட அவள் இது வேணும் அது வேணும்னு கேட்டதே கிடையாது. அவள் தான் எல்லாமே, என் பொண்ணு தான் எல்லாமே எங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ணுவா எப்போவுமே. அதே மாதிரி தான் அம்மாவுக்கும் எங்கள் மாமியாருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவள் செய்யணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவாள். ட்ரெஸ் அப்படிங்கிறது நாங்கள் எல்லோரும் வந்து என்ன ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் வேர் பண்ணோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும், மறக்காமல் பாருங்கள் அதையும் நீங்கள். அடுத்து தலை தீபாவளி எப்படிலாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம், என்ன பண்ணாங்க, ஸோ நாங்கள் நாத்தனாருக்கு என்ன சீர் பண்ணோம், நாத்தனார் அண்ணன் என் அண்ணன் 2 பேர் இருக்காங்க, என் அண்ணனுங்க எனக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நாளைக்கு காலையில் 10 மணிக்கு அதையும் வாட்ச் பண்ணுங்கள். பட் இது ரொம்ப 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 ஒரு சர்ப்ரைஸ் மெமரிஸ் தான். சில பேர் வந்து ஏன் இதெல்லாம் பண்ணினா வெளிப்படுத்தணுமா அப்படின்னா சில பேர் அதை கேட்பீங்க. பட் எல்லாருக்காகவும் நாங்கள் அதை வெளிப்படுத்தலை. என்னோடய ஃபேமிலியில் நடக்கிற ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து என்னோடய குடும்பமாக இருக்கிற என்னோடய யூடியூப் ஃபேமிலிக்கும் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபேமிலிக்கும் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு சில விஷயங்கள் தான் இதை பண்ணுறோம். ஏன்னா எங்களை பிடிச்சவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க. எல்லாருமே நேரில் இருந்தாங்கன்னா எங்களை பார்ப்பாங்க. எங்களை ஃபேமிலியாக நினச்சி அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறாங்க. எவ்வளோ கமெண்ட்டுங்க, சீரியஸாகவே சொல்கிறோம், அவ்வளோ பாசிட்டிவ், அவ்வளோ இது. இதில் வந்து நான் வந்து இது வரைக்குமே ஒரு சிம்பத்தியில் ஒரு வீடியோ போட்டது கிடையாது, ஒரு ஃபீலிங்ஸில் வீடியோ போட்டது கிடையாது, எமோஷ்னலில் வீடியோ போட்டது கிடையாது. எல்லாமே நான் போல்டாக தான் போட்டிருக்கேன். பட் அந்த போல்ட்னஸ் பிடிச்சி எனக்காக வந்த ஃபேமிலிஸில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ ஃபேமிலிஸ், குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு வீடியோவும் எப்படி எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு, எவ்வளோ பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பேர் என்னோடய குடும்பமாக இருக்கீங்க. எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. எனக்கு பின்னால் இவ்வளோ ஃபேமிலி இருக்கீங்க. யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் இவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்கீங்க. அதை நினச்சி நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இந்த யூடியூப் யூஸ் பண்ண இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னா நீங்கள்லாம் எனக்கு கிடச்சது அவ்வளோ பெரிய சந்தோஷங்க. அப்போ இப்போ எதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா உங்களுக்குலாம் கன்வே பண்ணணும்னு ஆசைப்படுற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? என்னோடய ஃபேமிலிக்கு கன்வே பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய தீபாவளி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இதுதான், இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு எங்களோடது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் அப்பா அம்மாவையும் நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் மாமியாரையும் ரொம்ப நல்லா பார்த்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதாங்க ஒரு ஆசை. கண்டிப்பாக இன்னொரு 5 வருஷமோ 10 வருஷமோ எப்போவோ நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கணும். சொந்த வீடு இருக்குது, மாமியார் வீடு சொந்த வீடு தான். அங்கேயே நம்ம வீடு கட்டி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இல்லை வெளியே வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எப்படி நடக்கும் என்ன காலம் தான் பதில் சொல்லணும். அதுக்கு கண்டிப்பாக எல்லாமே நடக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலியை பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் எங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மார்னிங் 10 மணிக்கு தலை தீபாவளி வீடியோ மறக்காமல் பாருங்கள்.